வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி அதிகாலையில் எழுந்திரிச்சு நேரமே குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிஞ்சிட்டு நம்ம மற்ற வேலைகளை நம்ம பார்க்கலாம். நெத்தி நிறைய திருநீர் பூசுறது அப்படிங்கிறது ஒரு விசேஷமான ஒன்றுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இன்றைக்கி கந்த சஷ்டியோட மூணாவது நாள் அப்படிங்கிறதுனால நம்ம எப்போதும் போல் சர்க்கோண கோலம் தாங்க வரைய போகிறோம். இந்த கோலம் வரைகிறதுக்கு 7 புள்ளி வச்சுக்கணும். சந்து புள்ளிங்க 4ல் நிறுத்தணும். அரிசி மாவில் வந்து கோலம் போடுறது அப்படிங்கிறது ஒரு விசேஷமான ஒன்றுங்க. நம்ம இதை மாதிரி அரிசி மாவில் கோலம் போட்டு அதை சுற்றி விளக்கு வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது நம்மளுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறுங்க. நிறைவேறும் அப்படிங்கிற நமக்கு ஒரு நம்பிக்கை வந்து முழுமையாக வைக்கணும். அப்போ தான் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுங்க. விளக்கு ஏற்றும் போது நம்ம வேண்டுதல்களை நினச்சிக்கிட்டே விளக்கேற்றும் போது அந்த ஒளியின் மூலம் நம்ம வேண்டுதல்கள் கடவுள்கிட்ட எடுத்து செல்லப்படுறதா ஒரு ஐதீகங்க. அதனால விளக்கேற்றும் போது நம்ம வந்து நம்ம வேண்டுதல்களை நினைவு கூர்ந்து நம்ம விளக்கேற்றுவது ஒரு விசேஷமான ஒன்றுங்க. இதை மாதிரி கோலம் வரைஞ்சிட்டு வரையும் போது பார்த்தா ஆறு நட்சத்திரம் வரும். இது ஒன்று ஒன்று நடுவில் ஓம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இதை சுற்றிலையும் சரவண பவ சாவில் ஆரம்பித்து சரவண பவ அப்படின்னு எழுத போகிறேங்க. இந்த விரத நாட்களில் நம்ம வந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வுங்க. நம்ம பூஜையில் மட்டும் இல்லை, நம்ம அதுக்கப்புறம் இருக்கும்போதும் சரி எப்போதுமே அந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு வெளியிலையும் வந்து இதை மாதிரி ஒரு சூப்பரான கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க. அது கோலம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம போட்ட கோலத்தில் 6 விளக்கு வச்சிடலாம். நெய் விளக்கு வைக்கிறது அப்படிங்கிறது தாங்க ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த விரத காலத்தில் நெய் விளக்கு வைக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. நெய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நல்லெண்ணெய் வச்சுக்கலாம். அதுவும் தூய்மையான நல்லெண்ணெயாக நம்ம சாமிக்கு விளக்கேற்றுவது அப்படிங்கிறது சிறப்பான ஒன்றா இருக்குங்க. கந்தசஷ்டி விரதத்தோட மூன்றாவது நாள் பூஜை தாங்க இன்றைக்கி நான் பண்ண போகிறோம். இந்த மூன்றாவது நாள் பூஜைக்காக நாங்கள் 108 போற்றி சொல்லலான் இருக்கோம். முருகன் போற்றி 108 போற்றி நாங்கள் சொல்ல போகிறோம். இது மாதிரி சொல்லும்போது வீட்டில் உள்ள குழந்தைகளையும் உட்கார வச்சு சொன்னால் அவங்களும் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்குவாங்க. வாங்க போற்றி சொல்ல போகலாம்.
தலைவா போற்றி. ஓம் சடாச்சர மந்திரமே போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் சண்முகத்து அரசே போற்றி. ஓம் சதாசிவ மைந்தா போற்றி. ஓம் சஷ்டி விரதமே போற்றி. ஓம் சிங்கமுகனை வென்றாய் ஓம் சிங்கார வேலனே ஓம் சிகி வாகனனே ஓம் சிவகிரி செல்வா ஓம் சுப்பிரமணி கடவுளே ஓம் சூரனை வென்றாய் ஓம் சென்னிமலை செல்வா ஓம் சேவற்கொடியாய் ஓம் சேனாதிபதி செல்வேன் ஓம் சைவ கொழுந்தே ஓம் தாரக கந்தா ஓம் திருச்செந்தூர் வாழ்வே ஓம் திருப்பரங்குன்றோய் ஓம் திருப்புகழ் பெற்றாய் ஓம் திருப்போரூர் தேவா ஓம் திருமாலின் மருகா ஓம் திருத்தணி முருகா ஓம் திருவருள் தருவாய் ஓம் திருவிடைக்கழி தலைவா ஓம் திருவினும் திருவே ஓம் தித்திக்கும் உருவே ஓம் திவ்ய ரூபனே ஓம் தேனாற்று குரிசில் ஓம் தேவ சேனாதிபதி ஓம் தேவயானி கணவா ஓம் தேவாதி தேவனே ஓம் நக்கீரனை காத்தாய் ஓம் நந்தா விளக்கே ஓம் நவவீர நாயகனே ஓம் பராசக்தி பாலனே ஓம் பழனிமலை வேலனே ஓம் பழமுதிர் சோலாய் ஓம் பன்னிரு கரத்தோய் ஓம் பாலசுப்ரமணியா ஓம் பிரம்மனை குட்டினோய் ஓம் பிரம்மசாத்தனே ஓம் பொன்னோர் திருவடியாய் ஓம் மயிலேறும் மாணிக்கமே ஓம் மயிலம் மலையரசே ஓம் மயூரகிரி கோவே ஓம் மலையேறும் வள்ளலே ஓம் மலையை பிளந்தோய் ஓம் மனத்தை கவர்ந்தாய் ஓம் முருகன் அழகே ஓம் முந்தைய ரத்தினமே ஓம் மூவர் போற்றும் முத்தே ஓம் வடிவேலை பெற்றோய் ஓம் வள்ளி மணாளன் ஓம் வள்ளிமலை வள்ளல் ஓம் வயலூரின் வாழ்வே ஓம் விசாகத்து ஒளியே ஓம் விராலைமலை வேளா
போற்றி. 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 போற்றி.
ஓம் விருத்தனாய் நின்றாய் ஓம் வீரபாகு சோதரரே ஓம் வேடனாய் வந்தாய் ஓம் வேத மந்திரமே ஓம் வையாபுரி கரசே ஓம் சுவாமிநாதனே
போற்றி. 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 போற்றி போற்றி.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
போற்றி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் போற்றி முடிச்சுட்டு கந்த சஷ்டி பாட்டு, வேல்மாறல் பாட்டு, அது மாதிரி நமக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் பாடலாங்க. இந்த மாதிரி பாடல்கள் பாராயணம் பண்ணுறது விரத நாளத்தில் ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. இன்றைக்கி நாங்கள் அடுத்தது நெய்வேத்தியம் வைக்க வந்துட்டோம். பால் ஒரு டம்ளர், செவ்வாழைப்பழம் 2 வச்சாச்சுங்க. முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச சகப்பு மலர்கள் எங்கள் வீட்டில் செம்பருத்தி தான் நிறையா இருக்குதுங்க. அதனால் அதை பறித்து நாங்கள் முருகனுக்கு சூடியாச்சு. அப்புறம் நாங்கள் வந்து தூபம் தீபம் காட்டுவோம். அப்போ இந்த குட்டி பாப்பா 2 பேரும் நாங்களும் தான் காமிப்போம் அப்படின்னு சண்டை போடுவாங்க. அதனால் அவங்களையே அவங்க கையால் நாங்கள் தூபம் காட்டிட்டு அதுக்கப்புறம் தீபம் காட்ட போகிறோங்க. இதை மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு பழக்கிறது ஒரு நல்ல பழக்க வழக்கமாக இருக்குங்க. நம்ம வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது நம்மளுடைய வேண்டுதல்களை நினைவு கூர்ந்து வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம சாமி கும்பிடலாங்க. வாங்க தூபம் காட்டிடலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகத்தில் உள்ள அனைவரும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யமும் பெற்று நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்று நாங்கள் முருகரிடம் வேண்டுதல் வைக்கிறோம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து வேண்டிக்குங்க. நம்மளுடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேற நம் முருகன் அருள் புரிவார். கந்தசஷ்டி விரதத்தோட மூன்றாம் நாள் சிறப்பாக தொடர்கிறது. இந்த கந்தசஷ்டி விரதத்தில் மூன்றாவது நாளாக தொடர்கின்ற அனைவரோட வேண்டுதல்களும் விரைவாக நிறைவேற வேண்டும் என்று நாங்களும் முருகரிடம் வேண்டுதல் வைக்கிறோம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து வேண்டிக்கங்க. நம்மளுடைய வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேற வேண்டும் என்று முருகனிடம் நாம் வேண்டிக் கொள்ளலாம். அவருடைய அருள்மழை நனைய நாம் எல்லாரும் தயாராகுவோம். இந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்த எல்லாருக்காகவும் நாங்கள் நன்றியை செலுத்திக் கொள்கிறோம். அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் பெற்று வாழ்க வாழ்க வளமுடன் என்று அனைவரையும் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.